புத்தி தெரிஞ்ச காலத்துல இருந்து உன் கோவில சுத்தி சுத்தி வர்றவன் பொழுது விடிஞ்சது உன் புகழை பாடினதுக்கு அப்புறம் தான் பொழப்புக்கே போறவன். இந்த உலகத்துல ஒன்ன தவிர வேற கதியே இல்லைன்னு உறுதியா நம்புறவன் நான். ஒவ்வொரு கிருத்திகைக்கும் உன் கோவிலுக்கு வந்து உன் திருமுகத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் பச்சை தண்ணியே குடிக்கிறவன் நான். அப்படி இருந்து இன்னைக்கு உன் கோவிலுக்குள்ள மட்டுமில்லை, ஊருக்குள்ளே வரக்கூடாதுன்னு விரட்டி அடிச்சிட்டாங்களே முருகா. இப்ப சொல்றேன், உள்ளன்போடு உன் மேல பக்தி செலுத்துறவங்களே பட்சத்தோடு ரட்சித்தருளும் பரம்பொருள் நீங்கிறது உண்மையானா? பக்திக்கு விரதத்துக்கு கட்டுப்பட்டு கருணை காட்டி காப்பாற்ற கண்கண்ட கடவுள் நீங்கிறது உண்மையானா? இப்ப இந்த இடத்துல என் முன்னால வந்து நில்லு, உன் திருமுகத்தை.